நான் Asaththum Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் ஏஐ மாடல். இந்த வீடியோவில் படைப்பாளியாக மாறி மனிதனுக்கு போட்டியாகும் செயற்கை தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. தன்னிடம் ஏற்கனவே வைத்திருக்கும் விஷயங்களை வைத்து புதிதாக ஒன்றை உருவாக்கும் திறன் கொண்ட ஜெனரேட்டிவ் ஏஐ எழுத்து வடிவிலும் படங்களாகவும் இசையாகவும் காணொலியாகவும் புதுமைகளை படைத்து நம்மை வியப்பில் ஆழ்த்தி வருவதை நாம் எல்லோருமே கண்கூடாக பார்த்து வருகிறோம். ஜெனரேட்டிவ் ஏஐ தன்னிடம் உள்ள மாதிரி படங்களின் அடிப்படையில் ஒரு புகைப்படத்தை வேறொரு கோணத்தில் வரைந்து உருவாக்கி கொடுக்கும் திறன் பெற்றது. புகைப்படத்தில் இருப்பது மனிதனாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. புகைப்படத்தில் எது இருந்தாலும் அதை தன்னிடம் உள்ள மாதிரி புகைப்படத்துக்கு ஏற்ப மாற்றி அமைத்து கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒருவரின் முகத்தை மகாராஜா போலவோ போர் வீரன் போலவோ மணமகன் மணமகள் போலவோ மாற்றி புது புது அவதாரங்களை எடுக்கச் செய்யும். படங்களை மட்டுமல்ல, ஜெனரேட்டிவ் ஏஐ கதை, கவிதை, கட்டுரைகளையும் எழுதி கொடுக்கும். எழுதுபவற்றை ஒரு மொழியிலிருந்து மற்றொரு மொழிக்கு மாற்றி கொடுக்கவும் செய்யும். ஜெனரேட்டிவ் ஏஐ இசையையும் விட்டு வைக்கவில்லை. ஏற்கனவே உள்ள இசையின் அடிப்படையில் அவற்றை மாதிரியாக வைத்துக்கொண்டு புதுவிதமான இசையை உருவாக்கி கொடுக்கும். சிறப்பு சப்தங்கள், மிமிக்ரி போன்றவற்றை கூட உருவாக்கும் திறன் வாய்ந்ததாக உள்ளது. இசையைப் போலவே ஜெனரேட்டிவ் ஏஐ என்பது ஏற்கனவே உள்ள மாதிரி காணொளிகளிலிருந்து புதிய காணொளிகளை உருவாக்கும் வல்லமை பெற்றதாக உள்ளது. தவிர வீடியோ கேம்கள், திரைப்பட காட்சிகள் மற்றும் டிவி நிகழ்ச்சிகளை கூட உருவாக்கும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? நம்பித்தானே ஆக வேண்டும். இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.